Hi guys, welcome to our channel. நான் உங்கள் அம்மு. இன்னைக்கு நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு நம்ம வாணியம்பாடி விருந்துக்கு வந்திருக்கோம். இப்போ காலையிலே நம்ம வந்துட்டு என்ன கோயில், ஐயோ மறந்துட்டுவே,
இது வரை
வராகி அம்மன் கோயில், ஆ வேலூர் பள்ளிக்கொண்டான்ல இருக்கு இல்லையா, அந்த கோயிலுக்கு போயிட்டு அப்படியே புத்துமாரியம்மன் கோயிலுக்கும் போயிட்டு அப்புறம் வேற என்ன செய்யலாம் அப்படின்னு வாதிச்சோம்.
புத்தகம்.
அந்த கோயிலுக்கெல்லாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த vlog நான் எடுக்கிறேன். இதுக்கப்புறம் நமக்கு என்ன வருகிறது என்றதெல்லாம் தெரியவில்லை.
இங்கே பாரு, இங்கே பாரு.
ஸோ இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் பெல் ஐக்கன்.
நான் சொல்றேன் நான் சொல்றேன் பெல் ஐக்கனையும் தட்டி விடுங்க. வா வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
டேப்லெட் வாங்கிதான்.
நம்ம ஃபைனலி கிளம்பியாச்சு கோயிலுக்கு. அண்ணியும் ரெடி ஆயிட்டாங்க,
நானும் ரெடி ஆகிட்டேன்.
அபி ரெடி ஆயிட்டு இருக்கா. நம்ம கிளம்ப வேண்டியதா. அச்சோ காருக்கு போயிட்டானா?
ம் போயிட்டேன்.
சரி வாங்க பார்க்கலாம்.
சொல்லுண்ணா.
ஃபைனலி நம்ம வந்துட்டு வராகி அம்மன் கோயிலுக்கு வந்தாச்சு. இதோட என்ட்ரன்ஸு லாஸ்ட் வீடியோலேயும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து மஞ்சள் அரைக்கிறதுக்கு ரெண்டாவது வாட்டி. போன டைம் வந்து நம்ம தனியாக, போன மாதம் நம்ம இந்த கோயிலுக்கு வந்தோம், தனியாக தான் வந்தோம். நம்ம அம்மா, நான் அம்மா கிச்சு, அபி அம்மா நம்ம தான் வந்தோம். அப்பயே இவங்க சொன்னாங்க என்கிட்ட பேசிருக்கும் போது, அடுத்த வாட்டி நம்ம போகும்போது கண்டிப்பாக போகணும். ஆனால் அப்போல்லாம் வந்துட்டு Marriage பிளான்லாம் எதுவுமே இல்லை.
நான் சொல்றேன் நான் சொல்றேன் நான் சொல்றேன்.
நான் நீ சொல்லு.
இப்பதான் அத்தை டேடி தான் Marriage ஆகி வந்தாங்க. ஆமா,
அப்போ பிளானே இல்லை. ஆனால் அப்போ இவங்க போன டைம் இவங்க சொன்னாங்க அடுத்த வாட்டி நான் வருவேன். அப்போ சரி ஏதோ சும்மா சொல்லிட்டு இருக்கு குழந்தை அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் போன மாதம் ஆடி ஒன்றாம் தேதி நம்ம வந்தோம். ஆடி ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி என்னமோ வந்தோம். இது ஆவணி அஞ்சு தேதி என்னமோ. நம்ம அதுக்குள்ளேயே உண்மையாகவே கல்யாணம் பண்ணி வந்துட்டாங்க.
நான் சொல்றேன்.
நாங்கள் நேற்று
அங்க இருக்குமா?
ம்
எங்க மணி? ஆ, அங்க இருக்கு பாத்தியா?
ம்
தெரியல. அப்படியே நம்ம போட்டோம்.
நல்லா ஸ்கூலுக்கு போகணும், படிக்கணும்.
சும்மா இருக்கு.
கிச்சு இங்கேருந்தே அழகா தெரியுது பாரு கிச்சு. இந்த மாதிரியே எடு எனக்கோ.
அப்பா என்னால் இது அவங்க அண்ணி வந்தால் பண்ணுறாங்க.
எங்க அவங்கள காணும் இன்னும்?
என்னம்மா என்ன
தங்கம் நீங்க போலையா தங்கம்?
ஆ? நான் ஃபிஷ் பார்க்க போயிருந்தேன் தண்ணியில.
அது அக்கா தானே அது?
ம் ம் நீங்க அண்ணி கையை வச்சு மறைச்சிட்டாங்க.
ஃபஸ்ட்டு சாமி கும்பிடணும்னு நாங்கள் கிட்ட ஆல்ரெடி சொல்லியாச்சு.
இதோ ஒரே நிமிஷம்.
சாமி கும்பிட்டு இங்கே நின்று எடுத்துக்குமா, அது வேணாமா?
இல்லை அவங்க மேலே போயிருக்காங்க பாருங்க.
அதுக்கு தான் இங்கே தனியாக ஃப்ரேம் போட்டோ பிடிக்கிறதுக்கு நிற்கிறாங்கல்ல. வேணாம்.
நாங்களும் யூடியூபர் தான், யூடியூபர் தான் நாங்களும்.
மேலே இடங்குதுடா, அழகா அம்மாவோட எடுக்கலாம்டா.
இதோ ஒரே நிமிஷம்.
மேலே சைடில் போனா அழகா வரும் உனக்கு.
அவங்க அதுக்கு முன்னாடி மேலே போயிட்டாங்க.
இதோ இருக்காங்க. அம்மா, டாடி.
இது அவங்க ரெண்டு பேர் கீழே வந்துட்டோம்.
அது தண்ணி ஊற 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 இதுவாகும், புரியுதுங்களா?
ஒரு சூப்பரான தரிசனம்.
ஐயோ நீதான் அக்கா வா, நான் தான் அக்கா நினைச்சு அக்கா அப்படின்ற.
நான் தான் அக்கா.
அந்த மாங்காய் உடைக்கும் தண்ணி.
ஆமா, நாங்க போனப்ப கூட அவ்வளவா கூட்டம் இல்ல.
ஆமாம்மா.
ஆனா திருநீர் வச்சுட்டு திரும்ப அவ்வளோ ஒரு கூட்டம்.
ம் இப்போ லைன் அவ்வளோ தூரம் நின்றுக்கிட்டே இருக்கு. செம கூட்டமாக இருக்கு. இப்போ சாப்பிட்டுட்டு நம்ம மஞ்சள் அரைச்சி சாமிக்கு சாமிக்கு பூசிட்டு நம்ம அப்படியே கிளம்ப வேண்டிதான். செம கூட்டம் வந்துருச்சு. நம்ம வந்தப்ப கூட அவ்வளோ கூட்டம் இல்லை. இப்போ திடீர்னு பார்த்தா அவ்வளோ கூட்டம் வந்துருச்சு.
அபி நீ இறங்கி வந்த தெரியுமா? அப்ப யாருமே இல்ல தண்ணி ஊத்த.
ம் ஆ
போன குடுத்துட்டு போறதுக்குள்ள ஒரு கூட்டம் வந்துச்சு. அப்ப கூட நான் அவ்வளவு கூட்டம் எல்லாம் இல்ல.
ம்
திரும்புறோம் அவ்வளோ கூட்டம்.
இங்கே வந்து நாலு டு ஆறு வந்து மஞ்சள் அரைச்சி பூசக்கூடாதான் சாமிக்கு அங்கே போட்டிருந்தாங்க. நீங்கள் யாராவது அந்த கோயிலுக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நான் முன்னாடியே சொல்லிக்கிறேன். அன்னதானம் சாப்பிட வருதாக்கா? கூட்டம் எல்லாரும் வெயிட்டிங். அதுக்குள்ளே நம்ம மஞ்சள் அரைச்சி பூசிட்டு வந்து நம்ம அன்னதானத்தை கண்டினியூ பண்ணிப்போம்.
நம்ம மஞ்சள்லாம் அரைச்சி முடிச்சுட்டு அங்கேயும் சாமி ஃபோட்டோவும் வாங்கினோமா, அதையும் அப்படியே காப்பியெல்லாம் வாங்கிட்டு
எனக்கு அப்படியே ஃப்ரூட் சவர் பென்சில்.
யார் வாங்கி கொடுத்தா?
டாடி அந்த குழந்தைய காட்டுங்க.
அந்த குழந்தைய காட்டுங்களாம். வாய் இருக்கு பாருங்க.
இந்த குழந்தை நான் தான்.
அது எல்லாமே நம்ம அரைச்சாச்சு. கையெல்லாம் மஞ்சள் நிறத்துல மாறி விட்டது.
ஃப்ரூட்ஸ் சாப்பிடலாம்.
ஸோ வந்துட்டு நம்ம இப்போ அடுத்தது கிளம்ப போகிறோம். டைம் வேறு ஆயிடுச்சா. ஆன்ட்டி சமைச்சிட்டா சீக்கிரம் வாங்க அப்படி சொல்லி ஃபோன் மேலே ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம அப்படியே கிளம்பலாம். இப்போ காலை கீழே வைக்க முடியல, செம சூடு. இந்த குண்டு ஓடி போயிட்டு ஓடியாந்து வந்து அவங்க மேலே ஏறிக்கிட்டான். மண்ணு பரவாயில்ல. ஆமாம் நீ மண்ணு பரவாயில்ல, ரோடு தான் சுடுது.
போட்டோ எடுக்காதீங்கன்னு போட்டு
நம்ம புத்துமாரியம்மன் கோயிலே கூட்டம் அவ்வளோவா இல்லை. நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. இப்போ ஆன்ட்டிக்கு வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே ஊருக்கு கிளம்ப வேண்டியதான். அதுவும் இந்த விலாக்லேயே ஒரே விலாகாவே முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் பெருசாக இருக்கும்னு நினைக்கிறேன், அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
அது செம்ம வாங்கிட்டு உருண்டு எனக்கு சைனீஸ் ரோல்னு நினச்சிட்டு இருக்கோம்.
வேற என்ன மிஸ்ஸிங்? வெங்காய பச்சடி.
ம் அடுத்தது நிம்மிக்கு கல்யாணம் பண்ணி கறி விருந்தாங்க nagapattinam.
அதுக்கு டெமோ பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஏண்டா
அதுக்கு டெமோ
என்ன மிஸ் ஆயிருக்கு அப்படி பார்க்குறான். ஆ அடுத்த வாட்டி நிம்மிக்கு தான்.
நீங்களும் மூணு வருஷமா தான் சொன்னீங்க.
நீங்க பண்ணிட்டு வந்து நிக்கிறீங்க. எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், நீங்க பண்ணிட்டு வந்துட்டீங்க.
முன்னாடி பண்ணு முன்னாடி பண்ணுன்னு சொல்லுங்க.
சொன்னே கேட்டியா உன்ன?
கட்டிக்காதரா ஆண்டி கால ஆசீர்வாதம்.
ஆமா, ஆசீர்வாதம் பண்ணும்போதெல்லாம் அடுத்த வருஷம் தீபாவளி.
மூணு தீபாவளி போயிடுச்சு.
உங்க அண்ணனுக்கு கல்யாணம் ஆகி மூணு வருஷம் தான் ஆகுது. சாப்பிடு.
ஏய் சாப்பிட்றா.
ஒண்ணு.
ஃபைனலி விருந்தெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. ஆன்ட்டி நல்லா பிரியாணி நான்வெஜ் செம்மையாக சமைச்சு கொடுத்தாங்களா. சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து படுத்தோம். செம தூக்கம். என் மூஞ்ச பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், கண்ணு மேலாம் வீங்கிருக்கு. அந்த மாதிரி ஒரு தூக்கம் தூங்கி எந்திரிச்சிட்டேன். நம்ம ஊருக்கு போகிறதுக்கு மணி ஆயிடுச்சு. இப்போ மணி பார்த்தீங்கன்னா எட்டே கால் என்னமோ ஆயிட்டிருக்கு. நமக்கு இப்போ ஒரு எட்டரை மணி போல் நம்ம ஊருக்கு கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தரை பதினோரு மணிக்கு வந்து இன்னொரு இடத்துலேருந்து நமக்கு பஸ்ஸு, அதை அப்படியே மாறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிருஷ்ணகிரியில் பஸ் நமக்கு. ஸோ இங்கேருந்து நம்ம அங்கே போயிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பி nagapattinam போயிடுவோம். அதுதான் இந்த விலாகில் இருக்கும். ரொம்ப இன்றைக்கி பெருசாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த விலாகு. இப்போ வந்துட்டு ஆன்ட்டி காலில் விழுந்த ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு அவங்க எனக்கு ட்ரெஸ்லாம் எடுத்து வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் வாங்கிக்கிட்டு நம்ம அப்படியே கிளம்ப வேண்டிதான்.
ஏய், விளையாடாத, போட்டோ எடுத்துட்டு வா.
ம் ஓகே, ஆக்ஷன்.
நல்லா இருப்பேன், ரொம்ப நல்லா இருக்கும். போன டைம் வைக்கும்போது
போன தாட்டி வந்தப்ப சொன்னாங்க கல்யாணம் ஆகி
அது வைக்கும்போது ஆண்டி இது
நான் அடுத்த வருஷம் வச்சு
இந்த உச்சியில வச்சதுக்கு ஆண்டிக்கு எப்பயுமே பஸ்ல உச்சியில தான் வைப்பாங்கன்னு சொல்லி சீக்கிரமா வச்சிடலாம் ஒரு உச்சியிலன்னு சொல்லி.
ஆ போன தாட்டி போன தாட்டி காலைல விழுந்தப்ப இங்க மேல வச்சிருந்தாங்க.
வாமா பூனா
அப்ப சொல்லிட்டே இருந்தாங்க.
பூனா
எனக்கு ஏமா?
வாமா, நீ என் பொண்ணு தான், வாமா நல்லா இரு. பூ வச்சிங்களா? நல்லா இந்த பூ வச்சிங்க.
ஊத மாட்டேன்.
எனக்கு எத்த உடனே கை அங்கதான் போகுமா?
எனக்கு அப்பா கிடையாது. அப்பா முறை இருக்க எல்லாருமே எனக்கு அப்பா தான்.
ஆமா ஆமா, வேற என்ன, நல்லா இருக்கு.